Hello Jolly Talkies மக்களே, நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தது உண்மைதான். அதாவது நான் பிளர் பண்ணி தான் கட்டியிருப்பேன். பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும் நான் வீடியோ போட்டது பிளர் பண்ணியிருந்தா கூட அது என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு ஒரு கெஸ் வந்திருக்கும்ல. நீங்கள் நினச்சது உண்மைதான், அதுதான் நடந்திருக்கு. அதாவது அவரோட குடல் வெளியே வந்திருக்கு. இருந்தாலும் அவரு ஒரு மாதிரி கேரி பேக்கில் கீழே துணியை கீழே போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி எடுத்து திருப்பி எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக உள்ள போய் பார்ப்போம். இந்த விஷயம் நடந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா மாநிலத்தில் இருக்கிற கடப்பா அப்படின்னு ஒரு ஊர். நீங்கள் குருவி படத்தில் கூட பார்த்துருப்பீங்களே, அந்த கடப்பா தான்.
எந்த மூலையில இருந்தாலும் எங்க அப்பாவையும் இந்த ஜனங்களையும் காப்பாத்தாம கடப்பா தாண்ட மாட்டான் இந்த வெற்றிவேல்.
ஸோ அங்கே ஒரு ராமர் கோயில் இருந்திருக்கு. ஸோ அந்த ராமர் கோயிலில் திருவிழா நடந்திருக்கு. ஸோ ஒரு ஃபங்க்ஷன். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு வான வேடிக்கை போடுவாங்களே, ஸோ அந்த வான வேடிக்கை அங்கே நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த வானவேடிக்கை நடந்த டைமில் அந்த ஒரு வானவேடிக்கை எதர்ச்சியாக, அதாவது ஃபஸ்ட்டு அதை பற்ற வைக்கும் போது எதர்ச்சியாக எல்லா இடத்துலையும் பற்ற வச்சிருது அந்த வானவேடிக்கையிலேருந்து. ஸோ அந்த வானவேடிக்கையிலேருந்து ஒரு வானவேடிக்கை நேராக அவரோட வயிற்று பக்கத்துக்கு போயிருக்கு. அதாவது ஒரு செக்யூரிட்டியாக வேலை பார்த்துருந்துருக்காரு. ஸோ அது பக்கத்தில் போயிட்டு அவரோட வயிற்றுல வெடிச்சிருக்கு. வெடிச்ச வேகத்தில் அவருக்குள்ள இருக்கிற இன்செக்ட்ல இருக்கிற எல்லா குடல்கள் முதற்கொண்டு வெளியே வந்துருச்சு. ஸோ வெளியே வந்த உடனே அவர் பதட்டத்தில் என்ன பண்ணு தெரியாம அந்த குடலெல்லாம் தூக்கி வச்சுட்டு அப்படியே பிடிச்சி வச்சிருக்காரு. பட் அவர் வந்து என்ன நடக்குன்னு அவருக்கு இன்னும் வரைக்கும் புரியல. ஆனா சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாம சுத்தி நின்று பார்த்துட்டு இருக்காங்க தவிர யாருமே ஹெல்ப் பண்ணல. முக்காவாசி பேர் வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய ஒரு கேவலமான ஒரு விஷயம் பண்ணாங்க. அது என்ன விஷயம்னா, அது கேட்டாலே உங்களுக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம உலகத்துல, அதாவது இந்த மாதிரி இந்தியாவில நம்ம இருக்கிறோமா, இந்த மாதிரி ஊருக்குள்ளதான் நம்ம இருக்கிறோமா அப்படின்பட்ட இடமா இருக்கும். ஏன்னா இந்த வீடியோலயே வந்து ரொம்ப கேவலமான இடம்னா அது ஒண்ணுதான். அது என்ன, அவரை ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போறக்காண்டி ரெடி பண்றாங்க. அந்த டைம்ல கூட இந்த சங்கி பயல்னு சொல்லுவாங்க தெரியுமா, உண்மையிலே சங்கி பயல்கள்னா இதுதான். இந்த வீடியோ போடுறேன், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி தான் அவங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்துறாங்க. ஒருத்தன் குடல் வெடிச்சு, அதாவது ஒருத்தனுக்கு மேல ராக்கெட் பட்டு குடல் வெடிச்சு உள்ள இருக்கிற இன்செக்ட்ல இருக்கிற குடல் எல்லாம் வெளியே வந்திருக்கு. அதை தூக்கி நிப்பாட்டி வச்சிருக்காரு, உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அங்க ஒருத்தனும் கூட ஹெல்ப் பண்ணல. இங்க எல்லாரும் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஜெய் ஸ்ரீராம் சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? சோ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொல்றதுக்கு அருகதையே இல்லைன்னா கடவுள்னு சொல்லி இப்படி பேரை சொல்றதுல அருகதையே இல்லை. நீங்க ராமர் ராமர்னு சொல்றீங்களே, ஜெய் ஸ்ரீராம், இந்த ராமர் கேட்டா கூட செருப்பை கழட்டி அடிப்பாங்களே, அந்த மாதிரிதான் இருக்கு.
போடலாங்க.
ஏண்டா பார்த்தா,
கோவில் என்ன பேட் வேர்ட்ஸ்?
சாரி மாமா.
ஆ உன்னா சாரி கேட்பேன்.
ஸோ இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் எமோஷனலாக பேசுவேன், ஸோ தப்பாக நினச்சிக்கிறாங்க. இப்பவுமே உங்களுக்கு கான்டெக்ட் புரிஞ்சிருக்கும். அதாவது ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற கடப்பா அப்படின்னு ஒரு ஊரில் இங்கே ராமர் கோயில் இருந்திருக்கு. அங்கே வானவேடிக்கையில் மிஸ் ஆன ஒரு வானவேடிக்கை அவரோட வயிற்றுல போய் வெடிச்சதுனால உள்ள இருக்க குடல் வெளியே வந்தனால அவர் தூக்கி பிடிச்சிட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவரை இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது உண்மையா என்னன்னு தெரியல. நான் விசாரிச்ச வரைக்குமே அவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காரு மட்டும் தான் தெரியுது தவிர மற்றபடி எந்த இன்ஃபர்மேஷனுமே அவர்கிட்ட இருந்து இங்கே கிடைக்கல. ஏன்னா இது ஆந்திர மாநிலத்தில் நடந்தனால இன்னும் வரைக்குமே நியூஸ் வெளியே வரல. ஏன்னா அங்க இருக்கிற பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஜெய் ஸ்ரீராம் Sangi பயிர்களா இருக்காங்க. ஸோ அங்கிருந்து நியூஸ் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் வருமா ஒரு செக்யூரிட்டி இருந்து? ஸோ பெரிய லெவலில் அங்கே ரீச்சே ஆகல. இன்னொரு விஷயம் நான் நினைச்சிருந்தேன், நார்த் இந்தியாவில தான் இந்த மாதிரி Sangi பயல்கள் அதிகமா இருப்பாங்க, அதிகமா இருக்கிறதோட ரொம்ப கொடூரமாகவும் ஈவெற்றத்தனமா பண்ணுவாங்கன்னு நினைச்சிருந்தேன். ஆனா நம்ம சவுத் இந்தியால, நம்ம தமிழ்நாட்டு பக்கத்துல இருக்கிற ஆந்திரால இது நடக்கும்னு சத்தியமா எதிர்பார்க்கல. சவுத் இந்தியால நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இங்க நடந்திருக்கு. அதுவும் ஒரு ஆள் பெரிய ஆபத்துல, அதுவும் அவங்களாலதான் நடந்திருக்கு அப்படின்னு இருக்கிற இடத்துல கூட ஹெல்ப் பண்ணல. சரி, அதை கூட மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா அவங்கள ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு இருக்க டைம்ல கூட ஜெய் ஸ்ரீராம் என்ன சாதிச்சிட்டீங்கன்னு சொல்லி பண்ணீங்க. எனக்கு அது மட்டும் ஜீர்ணிக்கவே முடியல. நானும் யோசித்து யோசித்து பாக்குறேன், என்ன மைண்ட் செட்ல இவங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் கத்துறாங்க. கொஞ்சம் கூட ஈவியர்க்கத்தனம் இல்லாத ஒரு மனிதர்களால மட்டும்தான் இந்த மாதிரி விஷயத்த பண்ண முடியும். நானா இந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி கவலைப்பட்டு தான் இருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம், ஏன்னா அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, வயிறு வெடிச்சதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் உள்ள இருக்க இன்செர்ட் ஆன குடல்லாம் வெளியே வந்திருக்கு. ஸோ அதை தூக்கி பிடிச்சி வச்சிருக்காரு. ஸோ தூக்கி பிடிச்சி வச்சிருக்கும் போது கூட அவருக்கு உயிர் போராடிட்டு இருக்காரு. ஆனா பட் அவரோட ஃபேஸ்ல வந்து என்ன மாதிரி ரியாக்ஷன் தெரியுமா இருந்துச்சு? இங்க மாதிரி எல்லாரும் வீடியோ எடுத்துட்டு இருக்க டைம்ல கண்டிப்பா நினைச்சிருப்பாரு, இல்ல இந்த மாதிரி மனுஷங்க ஜென்மத்திலேயே நான் இங்க வந்து செக்யூரிட்டி வேலை பார்த்திருந்தேன் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ஸோ லிட்ரலி அவரோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஒருத்தனுக்கு கூடயா இவர் மேல கருணை வரல, அவரை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போன் அடிப்போம், எதுவுமே இல்லை. ரொம்ப நேரத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேல அவர் நின்றுருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மையான்னு தெரியல. பட் சொன்னது வந்து 1.5 மணி நேரத்துக்கு மேல நின்றுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தா அங்க இருக்கிற மீடியாவே இதை ஃபுல்லாவே கவர் பண்ணலையா, என்ன நடந்துச்சு எதையுமே கவர் பண்ணல. அங்க இருக்கிற ஆர்வலர்கள் தான் எங்க நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, எதனால இவ்வளவு லேட்டா வச்சு ட்ரீட்மெண்ட் ஆக வச்சிங்க, இப்போ அவரோட என்ன நிலைமை அப்படின்னு அங்க போராடிட்டு இருக்காங்க, அங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. தவிர அங்க போராட்டம் நடக்கல, அவருக்கு எந்த பதிலுமே கவர்மெண்ட் சைட்ல இருந்து கூட கொடுக்கல.
వాళ్ళ కొడుకు కూతుర్లు ఉన్నారా?
కొడుకు ఒక బిడ్డ వాడు వాడున్నాడు, 6 ఏళ్ళ పిల్లోడు.
చిన్న పాప, ఒక కొడుకు.
ఆ ఇంట్లో పని చేసుకోవాలా రావాలా మనిషి?
ఇంకా ఆయనకు ఎటువంటి ఆధారం లేదు.
ఏ ఆధారం లేదు, అసలు ఏమి లేదు.
అప్పుల బాధలు ఉంటుంది.
ஸோ எப்பேற்பட்ட ஆந்திர மாநிலத்தில் நம்ம இருக்கோம், அதாவது சவுத் இந்தியாவில் இருக்கிற ஒரு ஆந்திர மாநிலம். இப்படி பேசும்போது எனக்கு ரொம்ப கோபம் தான் வருது. ஏன்னா நம்ம சினிமாவை பற்றி நம்ம சொல்லும்போது தெலுங்கு ஃபிலிம் தான் இருக்கையில ஹையஸ்ட் கோடி கலெக்ட் பண்ணிச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற அந்த தெலுங்கு பீப்புளுக்கு மைண்ட் செட் இருக்குன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா எப்பவுமே மசாலா படங்கள் அதிகமாக பார்க்குறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் மசாலா படம் மட்டும் பார்த்துருந்தா இந்த மாதிரி மைண்ட் செட் தான் ஆகும். ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் பார்க்கக்கூடாது.
எல்லா சைடுமே பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இங்க நடந்திருக்கு. எந்த சைடுமே பார்க்காம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்தனால இங்க இப்படிப்பட்ட விஷயம் நடக்குது. ஏன்னா சிம்பிளா சொல்ல போனா ஜாதியோ மதமோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க, பண்ணிங்க, எதுனாலும் பண்ணுங்க. ஆனா மத்தவங்களோட ஜாதியையோ மதத்தையோ வெறுக்காம இருக்கணும். அதுதான் பிராட் மைண்ட்னு சொல்லுவாங்க. உங்களோட விஷயத்தை மட்டும் பார்க்க கூடாது, அடுத்தவங்களோட இன்ட்ரெஸ்டையும் பார்க்கணும், அடுத்தவங்களோட விஷயத்தையும் பார்க்கணும். ஸோ எந்த சைடுமே பார்க்காதனால தான் இங்க இப்படி நடந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ராமர் கோயில்ல அவங்க பூஜை பண்ணி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க, அது உங்க இஷ்டம். வானவேடிக்கை நடிக்கிறீங்க, உங்க இஷ்டம். ஆனா அது நடந்துருச்சு, ஒரு ஆள் மேல போய் பட்டுருச்சுன்னா ஒரு பெரிய விஷயம். ஸோ அவரை போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிக்கணும், அங்க போய் தூக்கிட்டு போயிடணும். ஸோ அதை கூட விட்டுருந்தாங்க. ஆனா தூக்கிட்டு போகும்போது கூட ஜெய் ஸ்ரீராம் கத்துறீங்கன்னா உங்களோட மைண்ட் செட் என்ன மாதிரி இருக்கும், நீங்க என்ன மாதிரி படத்தை பார்த்துருப்பீங்க, எந்த மாதிரி வளர்ந்துருப்பீங்க, என்ன கேட்டகரியில இருப்பீங்க. இப்படி இருந்துச்சுன்னா எப்படி உங்களோட மாநிலம் எப்படி பெரிய மாநிலமா மாறும்? எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஏன்னா கோட்டி கோட்டி நாங்க சொல்றது உண்மையிலே கோட்டியா இருக்கீங்க, கோட்டியா தான் இருக்கீங்க. ஏன்னா எங்களை பார்த்து சாம்பார் சாம்பார்னு சொல்லுவீங்களே தமிழ்நாட்டு மக்களை. ஆனா சாம்பாரா இருந்தா கூட எங்களுக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. பட் உங்களுக்கு கோட்டியா இருந்து ஒரு அறிவு கூட இல்லையே அப்படின்னு பாக்குறதுனா கேவலமா இருக்கு. நான் இது ஒட்டுமொத்த மாநிலத்தை ஏன் சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல இது ஒரு விஷயம் நடந்துருந்துச்சுன்னா இங்க பெரிய பிரளயமே நடந்திருக்கும். ஸோ அங்க இன்னும் வரைக்கும் நடக்காம இருக்கு. அதனாலதான் நான் மொத்த மாநிலத்தையும் மொத்த தெலுங்கானாவையும் நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுல நடந்துருந்துச்சுன்னா நாங்க ஒரு ஆள் கூட விட்டுருக்க மாட்டோம். ஸோ அதனாலதான் நாங்க சொல்றோம், தமிழ்நாடு இப்போதைக்கு எவ்வளவோ வே பெட்டர் உங்களோட மாநிலத்தை தாண்டி. ஸோ அதனால கொஞ்சமாவது யோசித்து நீங்க இந்த விஷயத்துக்கு ஸ்டெப் எடுப்பீங்க. இல்லை யாராவது ஒரு விஷயத்துக்கு ஸ்டெப் எடுத்து கேஸ் போட்டு அங்க இருக்கிற ராமர் கோயில்ல பண்ண விஷயத்துக்காண்டி இந்த பூஜை பண்ணது, அதாவது இந்த வானவேடிக்கை பண்ணாங்கல்ல, அவங்க மேல பிரச்சனை பண்ணுங்க, அதாவது கேஸ் போடுங்க. ஏன் சொல்றேன்னா அவங்க ப்ராப்பரான ப்ரிகாஷனோ எந்த இடத்துல வச்சு வெடிக்கணும். ஸோ வெடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வானவேடிக்கை வெடிக்கிறாங்கன்னா அங்க ட்ரீட்மெண்ட், அதாவது ஒரு ஆம்புலன்ஸோ எதுவுமே இல்லாமையா வச்சிருப்பாங்க. ஸோ வைக்க கூடாதுன்னா நீங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்க கூடாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது எப்படி வானவேடிக்கை விட்டு விட்டீங்க? ஸோ இப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஸோ பெர்மிஷன் கேட்கும்போது பெர்மிஷன் கேட்டாதான் முத வானவேடிக்கை வச்சிருக்கணும். அப்படியே வானவேடிக்கை வச்சிருந்தா கூட அங்க ஆம்புலன்ஸ்லாம் இருந்திருக்கணும் ப்ரிகாஷன் பண்றதுக்கு. ஒரு ஆபத்து நடந்துச்சோ இல்லை எங்கேயாவது ஃபயர் ஆக்ஷன் நடந்தா கூட இந்த ப்ரிகாஷன் இல்லாம எப்படி நீங்க வானவேடிக்கை வெடிச்சீங்க? இதுதான் என்னோட கேள்வி. ஸோ இந்த விஷயத்துக்கு யாராவது பதில் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பதில் சொல்லலனாலும் அட்லீஸ்ட் இனிமையாவது மாறுங்க. இப்போ அவர் உயிர் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா தெரிஞ்ச அளவுக்கு அவரோட உயிர் இல்லைன்னு மாதிரி தான் சொல்றாங்க. அப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்த அளவுக்கு இருக்கிறாங்க. பட் இப்போ அவரோட உயிரோட இருக்காரு அப்படின்னு நம்ம நம்புவோம். இனிமே அவர் உயிரோட வருவார் அப்படின்னு நம்புவோம். ஸோ இதோட நான் அந்த வீடியோ முடிக்க தான் பாக்குறேன். பட் உங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய குறை இது. ஸோ இதை மாத்திக்கோங்க. இதை சொல்லிட்டு நான் வீடியோ முடிக்கிறேன்.
200 பெரியார் இல்ல, 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா.
எதுக்கு?
உங்களை திருத்துறதுக்கு.
இந்த வீடியோல ஏதாவது கருத்து இருக்கு, இல்லை இதை தப்பா பேசுறீங்க ப்ரோ, இதை மாத்தி பேசிருக்கணும், இல்லை வேற மாதிரி பேசிருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க.
போஸ்ட் கல்லு விட மாட்டேன்றானுங்களே.
போடா. ஐயா மயில்கல் சாமி, எங்களை மன்னிச்சிருயா, தப்பு நடந்து போச்சுயா.
அது மட்டும் இல்லாமல் அவரோட உயிரோட இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சா கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை நான் கண்டிப்பாக பின் பண்ணுவேன். ஸோ மற்றவங்களுக்கும் இவர் உயிரோட இருக்காருன்னு ஒரு ஹோப் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா. ஸோ இவருக்கு நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். பை.